இன்னும் பல்வேறு தேவைகளோடு புனித யூதா ததேயு எங்களுக்காக தம் உறவினரான இயேசுவிடம் பரிந்து பேசுவார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வந்திருக்கின்றோம். அவர் தருவார் என்ற நம்பிக்கை. ஆண்டவரை ஏறெடுத்து பார்ப்போம். அன்று இஸ்ராயேல் மக்கள் ஆண்டவரை நோக்கி கதறி அழுதார்கள். ஆண்டவரே, நீரே எங்கள் தந்தை, நாங்கள் உமது பிள்ளைகள். நீர் குயவன், நாங்கள் களிமண். எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் வனைகின்ற குயவனாக ஆண்டவர் இருக்கிறார். பல்வேறுபட்ட தேவைகளோடு, வேண்டுதல்களோடு, விண்ணப்பங்களோடு இதோ இந்த திருத்தலத்திலே முழந்தாட்படியிட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற நம் ஒவ்வொருவருடைய வேண்டுதல்களையும் ஆண்டவர் ஏறெடுத்து பார்க்கிறார். எமது பங்கு திரு அவைக்காக நாங்கள் விசேஷ விதமாக ஜெபிப்போம். நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்குள் வாழ, ஆண்டவருடைய அன்பை சுவைக்க ஆண்டவர் எங்களுக்கு நிறைவான அருளை தர வேண்டும் என்று மன்றாடுவோம். இதோ பல்வேறு இடங்களிலிருந்து, தொலை தூரங்களிலிருந்து புனித யூதா ததேயுவினூடாக ஆண்டவரே, நாங்கள் கேட்கின்ற வேண்டுதல்களை தருவீர் என்று நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். எத்தனையோ எத்தனையோ தேவைகள், பலவிதமான நோய்கள், தீர முடியாத வியாதிகள். நீர் தொடுதலின் தேவன், ஆசீர்வாதத்தின் தேவன். எங்களை தொடுவீர், தொட்டு குணப்படுத்துவீர் என்ற நம்பிக்கையோடு பல்வேறு நோய்களோடு வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நேரத்திலே தொடுங்க இயேசுவே.
ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் மறைமாநில தந்தை, எங்கள் நிர்வாகி அன்றன் ரஞ்சித், ஏனைய ஆயர்கள், குருக்கள், துறவிகள், உமக்கு சொந்தமான மக்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான மாட்சிமை மிக்க மரியா, அவரது அன்பு கணவரான புனித யோசேப்பு, எங்கள் பங்கின் பாதுகாவலரான புனித யூதா ததேயு, இவ்வுலகில் உமக்குகந்தவராயிருந்தோராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேற்றும் வரம் அருள உம்மை மன்றாடுகின்றோம்.